ப்ரெஸ் மீடியா அப்படின்னு எல்லாருமே ரெடியாக இருக்காங்க வெண்ணிலாவை கொஷின் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து ராகினி வெண்ணிலா காதில் வந்து பேசிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, அப்பா சொல்லி கொடுத்த மாதிரி சிம்பத்தியாக முகத்தை வச்சுக்கோங்க, யார் என்ன கேள்வி கேட்டாலும் சொல்லி கொடுத்த மாதிரி பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ ப்ரெஸ் மீடியா ஆட்கள் எல்லாருமே வெண்ணிலா கிட்ட கேட்குறாங்க, அது எப்படி ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒருத்தவரை நீங்கள் திரும்பவுமே கல்யாணம் ஆகிறதுக்கு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களே, அது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, கான்ட்ராக்ட் முறைப்படி தானே, காசுக்காக தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப நான் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து மோதிரத்தை மாற்றி உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, அப்போ நான் தானே முதல் பொண்டாட்டி அப்படின்னு சொல்ல, இன்னும் காவேரிக்கும் விஜய்க்கும் டிவோர்ஸ் கூட ஆகலையே, எப்படி நீங்கள் எப்படி ஒரு முடிவெடுத்தீங்க அப்படின்னு உடனே நான் வந்து காவேரி வீட்டுக்கே போயிட்டு அவங்க அம்மா கிட்ட நான் பேசினேன். அவங்க அம்மா சொன்னாங்க, காவேரியை நாங்களே டிவோர்ஸ் கொடுத்துருந்தா சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நான் முடிவு கரெக்டாக தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வெண்ணிலா வந்து ப்ரெஸ் மீடியா ஆட்கள் கிட்ட ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் நம்ம நிவின் இருக்கார் இல்லையா, ஸோ நிவினை வந்து யமுனா திட்டிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா வந்து ஒரு பக்கம் அறிவே இல்லாமல் இந்த பொண்ணு இப்படி பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு டிவியை பார்த்து ஒரு பக்கம் வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு நம்ம நிவின். அதை தாங்க முடியாமல் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆமாம் ஆமாம் நல்லா திட்டுங்க, அவளை திட்டுற மாதிரியே என்னையை திட்டிட்டு இருங்க, இப்போ வெண்ணிலா இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறத வச்சு பாவப்பட்டு விஜய் வெண்ணிலா வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, அப்புறம் என்ன உங்கள் ரூட் கிளியர் தானே, நீங்கள் காவேரியே கல்யாணம் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக ஊர் சுற்றலாம், அதுதானே உங்களோட பிளான் அப்படின்னு இதெல்லாம் பேசினேன்னா உன்னை ஓங்கி அரைஞ்சிருவேன் அப்படின்றாரு நிவின். இப்போ யமுனா சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் வந்து அறைய மாட்டீங்க, இடையில வந்து உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிறது நான் மட்டும் தானே, வீட்டை விட்டு அனுப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினச்சி உன்னை பார்க்கவே பிடிக்கல, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடி அப்படின்னு நிவின் ஒரு பக்கம் சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா யமுனாவை பார்க்கறதுக்கு நமக்கே எரிச்சலாக தான் இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் வந்து இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் எக்ஸ்போவில் போயிட்டு காவேரி கிட்ட ஜாலியாக வந்து விஜய் பேசிக்கிட்டு இருக்க, அதை ஒருத்தர் ப்ரெஸ் வந்து மீடியாவில் வீடியோ எடுத்து போட்டுறாரு, இங்கே பாருங்க விஜய் ஜாலியாக அவங்களோட கான்ட்ராக்ட் ஒய்ஃப் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ ராகினி கொண்டு போய் நம்ம வெண்ணிலா கிட்ட காட்ட, வெண்ணிலா ஐயோ அப்போ விஜய் வரவே மாட்டாரா, என்னை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற மண்ணெண்ணெய் கேன் எடுத்து தலையில் ஊற்றிக்கிறாங்க. நான் சாக போகிறேன், இந்த மாதிரி எனக்கு விஜய் இல்லாத லைஃபே எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி அங்கே சுற்றி இருக்க ஆட்கள் எல்லாம் வெண்ணிலா வந்து தடுக்கிறாங்க. இப்போது எல்லாமே லைவாக பார்த்துட்டு இருக்க ஒரு பக்கம் சாரதா வீட்டில் பயங்கரமாக சாரதா சும்மாவே திட்டுவாங்க. இப்போ இன்னுமே விஜய் வந்து திட்டிகிட்டே தான் இருக்காங்க, எப்போ மைக்கை தூக்கிட்டு நம்ம வீட்டு முன்னாடி வந்து நிற்க போகிறாங்கன்னு தெரியல, பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது, விஜய் ஒரு பெரிய சிக்கலில் மாட்டி விடுறதுக்கு அந்த குரூப் வந்து ரெடியாகவே இருக்காங்க பசுபதி கேங். இதையும் தாண்டி எப்படி விஜய் சக்ஸஸ்ஃபுல்லாக வரப்போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.